கருந்தேள் VS செந்தேள். கருந்தேளுக்கு நட்டுவாக்கல்னு பேர் உண்டு. நல்லா அரடி நீளத்துக்கு கருப்பா கருநீலம் கலந்த மாதிரி இருக்கும். கொடுக்கு ரெட் கலர்ல இருக்கும். தான் ரெண்டு இடுக்கியை வச்சு இறைய பிடிச்சு நஞ்சை உள்ள கொண்டு அதை சாப்பிடும். செந்தேள் எப்படி இருக்கும்னா அந்த கருந்தேலோட குட்டியா இருக்கும், 10 சென்டிமீட்டர் அளவு தான் இருக்கும். பார்க்க அழகா மஞ்சளும் ஆரஞ்சு கலந்த மாதிரி இருக்கும். இதோட கொடுக்கும் சிவப்பும் மஞ்சளும் கலந்த மாதிரி இருக்கும். இதுவுமே இடுக்கியை வச்சு தான் இறைய பிடிச்சு நஞ்சை உள்ள செலுத்தி சாப்பிடும். கருந்தேள் கொட்டுச்சு அப்படின்னா நமக்கு பெருசா எந்த பாதிப்பும் கிடையாது, வீங்கும் பயங்கரமா வலிக்கும். அதுவே செந்தேள் கொட்டிருச்சு அப்படின்னா நீங்க கண்டிப்பான முறையில மருத்துவமனை போய் சிகிச்சை எடுத்தே ஆகணும். ஏன்னா அதுக்கு நஞ்சு கொஞ்சம் அதிகமா இருக்கும். இது நமக்கு என்ன ஹெல்ப் பண்ணுது அப்படின்னா நம்ம பயிர்களை சாப்பிட்ற களைப்பூச்சிகளை சாப்பிட்டு அதை கட்டுக்குள்ள வச்சிருக்கு. அதை தவிர சிலந்தி பூச்சிகளையும் சின்ன சின்ன பூச்சிகளையும் சாப்பிட்டு வச்சிருக்கு. இது எங்க இருக்கும் அப்படின்னா செங்கல், கல்குவியல், பழைய பில்டிங்கு, மரப்பொந்து, மண் பொந்துல இருக்கும். இது இரவுல மட்டும் தான் அதிகமாக வெளியே வரும். அதனால இரவு வெளியே போறவங்க கண்டிப்பான முறையில டார்ச் இட்டு போங்க. அதுதான் நமக்கும் நல்லது, அதுவும் நல்லது.